ஓகே அண்ணா, பாய், போங்க, டியூட்டிக்கு போங்க. செம்ம கலையாக இருக்கீங்க. அப்படியா? Thank you thank you. Eswaran அண்ணா, ஹோட்டலுக்கே ஓனர் நான் தான். ஆமாம், ஹோட்டலுக்கே ஓனர் அவங்க தான். சூப்பர். இந்த விஷயம் அந்த ஓனருக்கு தெரியுமா? தர்மராஜ், ஹாய் தர்மராஜ். ஏப்பா முகம் சுழிச்சிட்டு போதா, இல்லை கண்ணை உருட்டி பார்க்குறியா? ஈஸ்வரன் அண்ணா, எனக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, அதுதான் பண்ணுவார். இப்போ கிளம்பிடுவார் பாரு. ஆமாப்பா, உண்மைதான், தெரிஞ்ச விஷயந்தான். நைட்டு டே இல்லை நம்பி. நைட்டு டே இல்லையா? எனி டைம் ஒர்க்கு தானா? ஓகே ஓகே ராஜா, ஓகே, பார்த்து பத்திரமா செய்யுங்க. அன்பான சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். Thank you princess. என்னைக்கு சுதந்திர தினம்? நாளை மறுநாள் தானே? நாளை மறுநாள் வியாழக்கிழமை தான் சுதந்திர தினம் மாட்டுது. உங்களுக்கு தான் தெரியும் தானே நான் எங்கே இருக்கேன்னு? தெரியும் தெரியும். நான் டியூட்டி மாற்றி மாற்றி போடுவீங்கன்னு நினச்சேன், வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? பாலமுருகன் ஸ்வீட்டியா? ஓகே, நான் மலேசியாவில் இருக்கேன். நீங்கள்? நாங்கள் வந்து பெரம்பலூரில் இருக்கோம். நாகராஜன், பெரம்பலூர். எப்பா கவிதை தன் கவிதை எப்பா பிளாக் பண்ணிட்டியா? பேட் கமெண்ட் பண்ணாங்களா? பிரின்சஸ் மகிழ்ச்சி, ஹாப்பி ரொம்ப. ஓகேப்பா, வாங்க முத்துராமன், வாங்க முத்துராமன். அத்தாச்சி நலமா? நான் நல்லா இருக்கேன் முத்துராமன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்ன ரொம்ப நாளாக லைவே காணோம், எங்கே போயிட்டீங்க? ஹாய் கிருஷ்ணகுமார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா கிருஷ்ணகுமார்? அத்தாச்சி பயப்புள்ள நலமாவா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் முத்துராமன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? கிருஷ்ணகுமார் சொல்லுங்க கிருஷ்ணகுமார். ராகேஷ் ராக்கி, ஹாய் ஹாய் ஹாய்ப்பா. அக்கா பாசா கலர் அழகா இருக்கீங்க. பாசா கலரா? சரவணன் வினோத், வாப்பா வாப்பா. சாரி நச்சுன்னு இருக்கா? ஓகே. என் நம்பர் எதுக்கு ப்ரோ உங்களுக்கு? முருகன் ராதாகிருஷ்ணன், எங்கள் நம்பர் எதுக்கு உங்களுக்கு? மகிழ்ச்சி பிரின்சஸ், உங்களுக்காவது ஞாபகம் இருக்கே.
ஜிடிஎஃப் வாசன் திருச்சியா? சஞ்சய் சரவணன் ஹாய் அக்கா. ஹாய்ப்பா ஹாய்ப்பா, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நண்பர்களே, நம்ம லைவ் ஃபஸ்ட்டு வந்து சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டு பேசுங்க, சரிங்களா? பூபதி ஹாய் பூபதி. ஏஜை கேட்டு என்ன பண்ண போகிறீங்க முருகன்? முனிசாமி வணக்கம் வணக்கம். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா முனிசாமி? அக்கா இன்னைக்கு இடம் மாறிட்டீங்க போல. ஆமாம், கீழே உட்காந்துருக்கேன். சேரில் உட்காந்துருப்பேன் ரெகுலராக. இன்னைக்கு வந்து கீழே உட்காந்துருக்கேன். தரையில் உட்காந்தா கொஞ்சம் நல்லா இருக்கு. Nandu bye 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 Eswaran. Sanjay Saravanan from நாங்கள் பெரம்பலூர்ப்பா, பெரம்பலூர். மேடம் சாப்பிட்டாச்சா மேடம் சொல்லுங்கள். என்ன மேடம் வந்து நான் ரொம்ப நாள் ஆச்சு, இன்னைக்கு தான் லைவ் போடலாம். உங்களுக்கு லைவ் போட்டாச்சு, சர்ப்ரைஸ் பண்ணியாச்சு. மேடம் சாப்பிட்டாச்சா சொல்லுங்கள். நாங்கள் சாப்பிட்டோம் சாப்பிட்டோம் சங்கர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? அட இப்போ தான் உங்கள் வீடியோஸ்லாம் பார்த்தேன். உங்களுக்கு மேரேஜ் ஆகிடுச்சா? ஆகிடுச்சுப்பா ஆகிடுச்சுப்பா. அன்புரோஸ் ஹாய் ஹலோ வணக்கம் வணக்கம் அன்புரோஸ். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா அன்புரோஸ்? Nathan hi Nathan, hi hi hi. அவன் கிடக்க மயிராணி லீவா தங்கச்சி. என்ன ஈஸ்வரன் அண்ணா, என்ன பேட் கமெண்ட் வந்திருக்கு? ஏதோ பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கீங்க. நல்லா இருக்கீங்களா பூபதி அக்கா? நல்லா இருக்கேன். நான் பூபதி இல்லப்பா, ரேவதி அக்கா. துரையரசன் ஓகேவா? ஜெய்ரஞ்சன்.